சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பெரியானைக் குட்டிச்சித்தர். இலங்கை கண்டியில் பிறந்தவர் இந்த சித்தர். ஒல்லியான தேகமும் நீண்ட தாடியும் உடையவர். ஒரு சலவை தொழிலாளியின் வீட்டில் வளர்ப்பு மகனாக இருந்து வளர்ந்து வந்தவர். தினமும் அழுக்கு துணி மூட்டைகளை சுமந்து கொண்டு குளத்திற்கு சென்று அங்கு அவைகளை துவைத்து காய வைத்து திரும்பவும் வீட்டுக்கு கொண்டு வருவார் இச்சித்தர். இவர் துணியை துவைக்கும் போது ஏதாவது ஒரு துணி கிழிந்து போனால் அந்த துணிக்கு உரிய நபருக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறதென்று அர்த்தம். உடனே இவர் அந்த நபரை தேடிப்போய் அவருக்கு வரக்கூடிய ஆபத்தை தன்னுடைய அமானுஷ்ய சக்தியால் தடுத்து விடுவார். ஒரு முறை ஒரு சிறுவனது சட்டையை துவைக்கையில் அச்சட்டையில் இருந்த ஆணி ஒன்று சித்தரின் உள்ளங்கையில் குத்தி மறுபுறம் வெளியே வந்துவிட்டது. அவருடைய கை முழுக்க ரத்தம். அது பற்றி கவலைப்படாத சித்தர் அந்த ஆணியை பிடுங்கி எறிந்துவிட்டு மீண்டும் துணிகளை துவைக்க ஆரம்பித்தார். அருகில் துணி துவைத்து கொண்டிருந்தவர்கள் சித்தரின் கைகளில் ரத்தம் வடிவதைக் கண்டு பதறிப்போய், கையெல்லாம் ரத்தம் வடியுதே, உங்களுக்கு வலிக்கவில்லையா என்று கேட்க, அதற்கு சித்தர், எனக்கு வலிக்கல, இந்த சட்டைக்குரிய சிறுவனை பாம்பு கடிச்சிருச்சு, அவன் அங்கே அலறி துடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனோட அலறல் சத்தம்தான் எனக்கு கவலையை அளிக்கிறது என்றவர் தன் இரத்தக்கரையை படிந்த அந்த சட்டையை எடுத்துக்கொண்டு வேக வேகமாக நடந்தார். அங்கே கண்டியின் பிரதான தெருவில் இருந்த ஒரு அந்தணர் மகன் பாம்பு கடித்த வலி தாழாமல் வேதனையில் துடித்து கொண்டிருந்தான். சித்தரை பின்தொடர்ந்து கூடவே ஓடி வந்த மற்ற சலவைக்காரர்கள் இந்த காட்சியை கண்டதும் ஆச்சரியப்பட்டார்கள். இது எப்படி இந்த சித்தருக்கு தெரிந்தது? சிறுவனை நெருங்கிய சித்தர் அந்த இரத்தக்கரை படிந்த சட்டையை அவனிடம் கொடுத்து அவனை அணிந்து கொள்ள சொல்லிவிட்டு தம் உள்ளங்கையால் ஆணி குத்திய பகுதியை பாம்பு கடித்த இடத்தில் வைத்து அழுத்தி ஏதோ முணுமுணுக்க அடுத்த சில நிமிடங்களில் அந்த சிறுவனின் உடல் இருந்த விஷம் இறங்கி வலி மறைந்து குணமாகியது.
அன்றிலிருந்து பெரியானை குட்டி சித்தரின் சக்தி உலகெங்கிலும் தெரிய வரவே எல்லோரும் அவர் குடியிருந்த சலவை தொழிலாளியின் வீட்டுக்குச் சென்று தங்கள் குறைகளை கூறி நிவர்த்தி செய்து கொண்டனர். ஒரு நாள் சித்தர் அங்கிருந்து யாரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டார். அவரது வளர்ப்பு தந்தையும் மற்றவர்களும் அவரை எங்கெல்லாமோ தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. சில நாட்கள் கழிந்திருக்கும். யாரோ ஒருவர் ஓடி வந்து சித்தர் பெருமான் ஸ்ரீ கதிரேசன் ஆலயத்தின் படிகளில் படுத்து கொண்டிருப்பதாக தகவல் சொல்ல அனைவரும் அங்கு ஓடினர். சித்தரை வீட்டிற்கு வரும்படி அவரது வளர்ப்பு தந்தை அழைக்க, அதற்கு சித்தர் அவரிடம், நான் முற்பிறவியில் உங்களுக்கு செய்ய தவறிய கடமைகளை செய்து முடித்து விட்டேன். இனி நீங்கள் யாரோ நான் யாரோ என்று கூறி அவருடன் வீட்டிற்கு போக மறுத்துவிட்டார். ஒரு பித்தனை போல் அலைந்து திரிந்த இவர் கண்டியின் கடைவீதிகளில் சென்று அங்கிருக்கும் எச்சில் இலைகளை பொறுக்கி அதிலிருந்த மிச்ச உணவுகளை தின்பது, கோயில் படிக்கட்டில் வந்து படுப்பது என்று காலம் கழித்தார். அதன் பின்னர் இந்தியாவிற்கு வந்தவர் இங்கே ராமநாதபுரம், மதுரை, பழனி, சுவாமிமலை என பல்வேறு இடங்களில் சுற்றி திரிந்து பல்வேறு மக்களுக்கு அருள் வழங்கினார். இப்படி பல அற்புதங்களை நிகழ்த்திய சித்தர் மீண்டும் இலங்கைக்கு சென்று அங்கு சமாதி அடைந்தார். பெரியானை குட்டி சித்தரின் சமாதி கொழும்பு முகத்துவார கடற்கரையில் இருப்பதை இலங்கைக்கு சென்றால் காணலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.